அவள் பெரிய பதிவிரதா. பாதிவிரத்தியம் அவ்வளவு திருடமா இருக்கிறதுனால அந்த ராட்சசனை யாராலையும் தொடவே முடியல. இவனை எப்படி நிறுத்துறது அப்படின்னு யாருக்கும் புரியல. எல்லாரும் ரொம்ப யோசனை பண்ண, இவனுக்கு பெரிய ஒரு கவச்சமா இருக்கக்கூடியது வந்து அவளுடைய பாதிவிரத்தியம். அதனால ஏதாவது பண்ணி அந்த பாதிவிரத்தியத்தை உடைக்கணும், அவனே ஏதாவது வதம் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாரும் யோசனை பண்ண. சிவன் என்ன பண்ணிருக்கான்னா அவனோட யுத்தம் பண்ண வந்தான். நீ வா யுத்தத்துக்கு வா அப்படின்னு கூப்பிட்டான். அவன் வந்து யுத்தம் பண்ணிட்டு இருந்தான். ஈஸ்வரனுக்கும் அவனுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருந்தது. அந்த சமயத்துல விஷ்ணு என்ன பண்ணிருக்கான்னா அவனுடைய ரூபத்துல அவனோட வீட்டுக்கு போயிருந்தான். அவனோட கணவன் மாதிரியே அவகிட்ட போனான். என்ன பண்ணிருந்தான்னா அவனோட கணவனோட எப்படி நடந்துப்பாளோ அதே மாதிரி விஷ்ணுவோட நடந்துட்டார். பாதிவிரத்தியம் போயிடுத்து. போன உடனே சிவன் வந்து அவனோட சம்ஹாரம் பண்ணிட்டான். இந்த வந்தவன் வந்து கணவன் இல்லை, இவன் வந்து விஷ்ணு அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சுடுத்து. அப்போ அவளுக்கு ரொம்ப கோபம் வந்து, எனக்கு பதி வியோகமான மாதிரி உனக்கும் இந்த பத்னி வியோகம் ஆகும் அப்படின்னு அவளும் சாபம் கொடுத்துட்டா. பத்னி வியோகம் ஆகும் அப்படின்னு மூணு சாபம் ஆச்சு. மனிதனா நடந்துக்க வேண்டி வரும் அப்படிங்கிற ஒரு சாபம் ஆச்சு.